அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து இந்த லவ் ஸ்டோனு, காதல் ஸ்டோனு. இது காதல் ஸ்டோனுனா நல்ல காதலுக்கு மட்டுமே இந்த ஸ்டோன் வேலை செய்யும். கெட்ட கெட்ட காதல்லாம் எப்படின்னா ஒருத்தவங்களை யூஸ் பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டு போகிறது கிடையாது. அப்படி இருக்கிறவங்கள கிட்டே சேர்க்காது. இப்போ தாய் தகப்பன் பெற்றவங்க வந்து பிள்ளைங்க வந்து தவறான ஒரு வழியில் போகக்கூடாது, லவ்வில் போகக்கூடாது, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்குன்றதோட உண்மையான ஒரு விஷயம், சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் ஊற்றி ஊற்றி வளர்த்துருந்தாலும் சரி, தங்கத்தட்டிலே வளர்த்துருந்தாலும் சரி, இந்த லவ்லன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்கள் பேச்சுக்கு யாரும் கட்டுப்பட மாட்டாங்க. ஒரு கல் பண்ணோமா கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக பண்ணோம். ஒரு மாயா மந்திரவாதியை போய் தேடிக்கின்னு என் பொண்ணு இந்த மாதிரி இருக்குது, என் பொண்ணை வசியம் பண்ணி எங்கள் கையில் கொடுங்க அப்படின்னு கேட்டு பல லட்ச ரூபாய் செலவு பண்ணுறதோட ஒரே ஒரு மோதிரம் செஞ்சு போடுங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்கள் பாப்பா அவங்க பேச்சு கட்டுப்படும். அவன் உண்மையாக லவ் பண்ணுறான் உங்கள் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டா இந்த கல் அது உங்களை சேர்த்து வைக்கும். இதுதான் உண்மையாக இருந்தால். தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. ஜாதகம் வந்து இப்போ நீங்கள் ஒருத்தனை கல்யாணம் பண்ணியே கையில் கொடுக்குறீங்கன்னா அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும்ல. அப்பயும் ஒரு ஜாதகம் வேலை செய்யணும், ஒரு ஏதோ ஒன்று போடுவீங்க. எல்லாத்துக்குமே இந்த கல் நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு வந்து இந்த கல் தரும். கெட்டவங்களாம் கிட்டே சேர்க்காது. என்ன சார் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்கன்னா, கான்ஃபிடென்ட்டு தான், இது முயற்சி தான். ராசி கல்லுலாம் எப்படி போடுறோம் எல்லாரும் கையில், எப்படி கையில் எதுக்கு போடுறோம்? நம்பிக்கை தான். இதால் நம்மளுக்கு வாழ்க்கை மாறும். ஆனால் மாறும் நிறைய பேருக்கு. இது மாதிரி கல்லெல்லாம் பண்ணோம். நம்ம உடம்புல சக்கரா இருக்குது. அந்த சக்கராவை யாருன்னா பார்க்குறோமா? கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒன்று இருக்குன்றது நமக்குள்ளே ஒரு பீஜ மந்திரம் இருக்குது, அதுவும் சொல்லியிருக்கிறது தான். ஆனால் நம்புகிறோமா? நம்புகிறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு கடவுளோட படைப்பில் ஒன்று ஒன்று இருக்குது. இதுக்கெல்லாம் படிப்பு இருக்குல்ல, எது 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 சாப்பிட்டா பித்தம் தெளியன்றது மாதிரி, எதை போட்டால் எது எதுக்கு சரியாகும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இது எங்கன்னா போய் கடையில் போய் கேட்டிங்கன்னா இது கல்லெல்லாம் கிடைக்காது. இதுக்கு நான் ஒரு பேர் வச்சது வந்து லவ் ஸ்டோனு. ஏன்னா திருந்தாத ஜென்ம ஜென்மங்களை வந்து இருந்த என்ன லாபம் அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும். அது மாதிரி இது வந்து நம்ம நீங்கள் பேசி சண்டை போடுறதோட அவங்க கையில் இதை கையில் போட்டு விடுங்க, அவங்களுக்கே நல்லது கெட்டது தெரிஞ்சிடும். லவ்வில் லவ்ன்றது புனிதமானது. ஏமாற்றிட்டு போகிறது, ஒருத்தவங்களை யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது லவ். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஃபோன் காலில் வந்து என் பொண்ணு தவறாக போயிட்டாங்க, அவங்க அண்ணா இந்த மாதிரிண்ணா என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாருண்ணா, இவர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இந்த பொண்ணை நான் சின்சியராக லவ் பண்ணேன், இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க என் கையிலேருந்து, இந்த மாதிரிலாம் தலைவலி. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு அஃபெக்ஷனு. உயிர் வந்து யார் மேலே வைக்கிறோம்லாம் தெரியாது. அது கண்ணை மூடி வை வைக்கிறது, எப்படி காட்டு மிராண்டி தரமாக வைக்கிறது அந்த அந்த லவ்லாம். எப்படின்னா ஒருத்த ஒன் சைடில் இருந்தால் மட்டும் கிடையாது லவ். ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும்.
இப்போ யார் சொல்லி இது நடுவிலலாம் யாருனா சொல்லி அந்த மாதிரிலாம் வரக்கூடாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரக்கூடாது. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல் போட்டிங்கன்னா நல்ல ஒரு லவ் பண்ணுறவங்களே உண்மையாக இருந்தாருன்னா அவர் இருப்பார். உங்கள் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாட்டீங்க, இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டிங்கன்னா அதுலேயே வந்து உங்களை ஏமாற்றத்தில் நீங்கள் வந்து வீழ்ந்துட்டு ஒரு சைக்கோ மாதிரி ஆகிட்டு அதுலேயே மன அழுத்தத்தில் விழுந்துருவீங்க. இந்த கல் அவ்வளோ வேலை பண்ணோம். இது எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் உண்மை. உங்களை உங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன ஒன்று வேணும்னா கற்பு தான் மெயின். அந்த கற்பை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே தொலைச்சிட்டு இந்த மாதிரி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறதுனால இந்த கல் நீங்கள் போட்டிங்கன்னா அது பண்ணுறதுக்கு முன்னாடியே பெற்றவங்க வந்து என் பிள்ளைங்க அந்த மாதிரி போகக்கூடாது அப்படி பண்ணும்போது இந்த கல் போட்டு பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். அவங்க அவங்க அந்த அந்த லைனில் போக மாட்டாங்க, லவ்ன்ற சப்ஜெக்டுக்குள்ளேயே போக மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லதாக கெட்டதான்னு அவங்களுக்கு அனுபவம் தெரியும். இப்போ இருக்கிற லவ்லாம் வந்து லவ்வான்னு கேட்டிங்கன்னா எனக்கு லவ்லாம் தெரியாது. முன்னாடி லவ்னா வந்து ஒரு விசேஷம் இருக்கும். விசேஷம்னா வந்து நான் ரொம்ப விசேஷமாக இருக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃபோன்லேயே தான் பேசுவாங்க, நேர்லலாம் பார்க்க மாட்டாங்க. இப்போது வந்து எந்த இடம்லாம் தெரியாது. ரோடு, பிள்ளைங்க, பசங்க, குழந்தை குட்டி, ஃபேமிலியோடு இருந்தாலும் அந்த லவ் பண்ணுறவங்க பார்க்கும்போது எப்படி தெரியுங்களா, அது லவ் மாதிரி தெரியாது, அது வெறித்தனமாக இருக்கும் அவங்க பண்ணுறது. இது வந்து கையில் போட்டு பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். பெற்றவங்க பிள்ளைங்க மேலே கவலைப்படுறதுக்கு அவசியமே கிடையாது. இது என்னோடய அனுபவத்தில் வந்து நான் வந்து பார்க்குற ஒரு விஷயம். இந்த கல் இந்த கல்லுலாம் வேலை செய்யும். ஓகே, என்ன என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.